கையை கட்டு. ஸ்கூலுக்கு போனோடனே லீவு போடவே கூடாது, சரியா? சரியா? லீவு போடுவியா? லீவு போடுவியா? போடக்கூடாது. ஒழுங்காக படிக்கணும், படிப்பியா? நல்லா சாப்பிடணும், சாப்பிடுவியா? நல்லா ஜாலியாக விளாடணும், விளாடுவியா? விளாடுவியா மாட்டியா? வாயை திறந்து பேசு ஃபஸ்ட்டு. எதுவுமே செய்ய மாட்டியா? என்னதான் செய்யலான் இருக்கா? என்ன செய்யலான் இருக்கா? முதல்ல ஸ்கூலுக்கு போகணுன்னா முதல்ல கையை கட்டு. கையை கட்டு. எங்கே போகிற? கையை கட்டு. நான் சொல்கிறத மட்டும் கேளு கொஞ்சம். என்ன கோவமா? கோவமா? கோவம் இல்லைல்ல, வா. அதானே கோமா போனியோன்னு பார்த்தேன். வா. அதானே அம்மா சொல்கிறப்ப கோவம் வராது உனக்கு. நில்லு நில்லு, இங்கிட்டு வா. இங்கிட்டு இருட்டாக இருக்கு, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. விளையாட்டு சாமானை விளையாடுறதுக்கு மறந்துடணும், சரியா? விளையாட்டு சாமான் அதை மறந்துடணும், வச்சு விளையாடக்கூடாது. எப்போ பார்த்தாலும் புக்கு, ஸ்லைடு, குச்சி, பேனா, பென்சில் இதுதான் கையில் இருக்கணும். லாரி, ஏரோப்ளைன், விளையாட்டு ஜாமான், மற்ற டாய்ஸு, இதர டாய்ஸுகளை எல்லாத்தையும் மறந்துடணும், சரியா? சரிம்மான்னு சொல்லு. அப்புறம் டீச்சர் சொல்கிறத டக்குன்னு நம்ம மைண்டில் ஏற்றணும், சரியா? ஆ, கையை கட்டு, முதல்ல கையை கட்டு. ஏன் முதல்ல ஸ்கூலுக்கு போனால் என்னெல்லாம் நீ கற்றுக்கணும்? ஃபஸ்ட்டு விஷயம், உச்சா வந்துச்சுன்னா படுக்காத. உச்சா வந்தால் டீச்சர்கிட்ட மிஸ் ஒன் பாத்ரூம் அப்படின்னு சொல்லணும், போயிட்டு வந்துடணும். டூ பாத்ரூம் வந்தால் மிஸ் டூ பாத்ரூம் அப்படி சொல்லணும். அப்புறம் வாட்டர் பாட்டிலை தானே திறந்து கு தண்ணி குடிக்க கற்றுக்கிறேன்னு, அடுத்தவங்களை திறந்து தர சொல்லக்கூடாது. ரெண்டாவது, சாப்பிடும்போது நல்லா கையை கழுவிட்டு சாப்பிடணும். டீச்சர் பாடம் எடுக்கணும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, சி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? அங்கங்கே சேட்டை பண்ணாமல் எங்கே உட்கார சொல்கிறாங்களோ அவனை வந்து லைனாக உட்கார கற்றுக்கிறணும். டீச்சர் சொல்லும்போது கரெக்டாக நோட்டில் குறிக்கணும், ஸ்லைடில் எழுதிக்கிறணும், வீட்டுக்கு வந்து அதெல்லாம் படிக்கணும். புரியுதா? ஆ, நல்ல பிள்ளை என் பிள்ளை, அம்மா சொல்கிறது தான் கேட்கும், செல்லக்குட்டி. அப்புறம் என்னெல்லாம் பாக்கி விட்டுருக்கேன் அம்மா? வீட்டுக்கு வந்தோடனே ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு ஜாலியாக விளையாடலாம்.
என்ன விழுந்துருச்சா? சரி எடுத்துக்கலாம். வீட்டுக்கு வந்தோன்னே விளாட்லாம் நம்ம ஜாலியாக. ஆ சரியா? ஸ்கூல்லேயே படித்து முடிச்சிட்ட அப்படின்னா வீட்டில் ஜாலி தான். அங்கே டீச்சர் சொல்லும் போது நீ படிக்காமல் விட்டுட்ட அப்படின்னா அதெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. அதை வீட்டில் வந்து அம்மா உட்கார வச்சு கத்திக்கிட்டு இருப்பேன். இது நம்மளுக்கு தேவையா சொல்லு? தேவையா நம்மளுக்கு? அங்கேயே படிச்சிடலாம்ல. வீட்டில் ஜாலியாக விளையாடணுன்னா அங்கேயே படிக்கணும்ல. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? என்ன விலகு ஏரோப்ளேனை போட்டு மிதிக்கிற? இதுக்கு தான் அப்பாட்ட அடிச்சு பிடிச்சி கேட்டியா? இதுக்கு தான் அடிச்சு பிடிச்சி வாங்கித்தாங்கப்பா அப்படின்னு சொன்னியா? ம், உடைக்கிறதுக்கு தான் கேட்டு வாங்குறியா? இந்தா உடைக்காமல் வச்சுக்க. என்ன கோவமாக இருக்கியோ? கோமாவா? நீ எவ்வளோ கோவமாக இருந்தாலும் சரி, இதுதான் நடைமுறை. காதில் விழுந்துச்சா விழுகலையா அதெல்லாம்? வா வா. ஒன்றுனா எடுத்துகிட்டு வர்றீங்க, கீழே டப்பு டப்புன்னு போட்டு உடைப்பீங்க, அம்மா சொன்னால் கோய்ப்பீங்க. எதுக்கு ஊசி போடுற எனக்கு? ஆ, இந்த ஊசியை வச்சு போடுறானே, ஏன்? புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இவ்வளோ பேசிகிட்டு இருந்த என்னைய பேச விடாமல் ஆக்கலான்னு பார்க்குறேன். ஆ ரைட்டா? சரி விடு விடு, நான் பேசலை. நீ போ, நான் பேசலை. ஆ ஓகே. ஆ மயங்கிட்டேன். ஹாப்பியா? மயங்கிட்டேன், போதும் போ.